அன்புமிக்கவர்களே, இன்றைய நற்செய்தியிலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களிடம் நேரடியாக பேசுகின்றார். தன்னுடைய துன்பம், தன்னுடைய மரணம், அதாவது சிலுவை சாவு மற்றும் அவருடைய உயிர்ப்பை பற்றி அவர்களிடம் பேசுகின்றார். அவர்கள் அதை கவனிக்கின்றார்கள், ஆனால் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. காரணம் என்னவென்றால், இதுவரை அவருடைய வாழ்விலே இறந்த ஒரு மனிதர் உயிர்த்தெழுந்ததை அவர்கள் பார்த்ததில்லை. இன்னொன்று, இயேசுவை அவர்கள் அரசரை போன்று பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கின்ற பொழுது இவர் ஏன் துன்புற வேண்டும், இவர் ஏன் காயப்பட வேண்டும் என்ற ஒரு எண்ணம் கூட அவர்களிடம் இருக்கலாம். ஆனால் இயேசு அவர்களிடம் என்ன சொல்லுகின்றார்? என்னை பின்பற்ற விரும்பினால் தன் சிலுவையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றட்டும். மற்ற அரசர்களைப் போன்று என்னை பின்பற்ற விரும்பினால் 4 பேருடைய கையை எடுத்துட்டு வா, காலை எடுத்துட்டு வான்னு சொல்லல. என்னை பின்பற்ற விரும்பினால் உனது சுமையை தூக்கி கொண்டு என்னை பின்பற்றி வா. அதாவது தன்னையே மறுத்தல். இந்த தன்னையே மறுத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது பல நேரங்கள் நம்ம நினைப்போம், நான் இப்போ சுகபோக வாழ்வு வாழல, முன்னாடி நிறைய பொருட்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன், நபர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்தேன், அதனால் இப்போ எதையுமே நான் கொடுக்கல அப்படின்னு சொன்னால் அது தன்னை மறுத்தல் ஆகாது. அது அதனுடைய ஒரு பகுதி மட்டும்தான். காரணம், இங்கே மாற்றம் எங்கே நிகழ வேண்டும் என்றால் இதயத்தில் நிகழ வேண்டிய மாற்றம். அதாவது கிறிஸ்துவுக்காக நான் எந்த துன்பத்தையும் தாங்க தயாராக இருக்கின்றேன் என்பதுதான். இயேசு சொல்லுகின்றார், எவர் ஒருவர் தன் வாழ்வை காப்பாற்ற நினைக்கிறாரோ அவர் அதை இழந்து விடுவார். எவர் ஒருவர் தன்னுடைய வாழ்வை இழக்க நினைக்கிறார், தயாராக உள்ளாரோ அவர் அதை காற்றுக்கொள்வார் என்கிறார். அதாவது என்னுடைய வாழ்வை பற்றிய அக்கறை மட்டுமே இருக்கிறது என்றால் நான் எனக்கு கிடைக்க இருக்கின்ற வாழ்வை இழந்து விடுகிறேன் என்று சொல்லுகின்றார். இதற்காக தான் நம்முடைய முன்னாள் திருத்தந்தை போப் பெனடிக்ட் 16 சொல்லுகின்றார், மகிழ்ச்சி, அதாவது உண்மை மகிழ்ச்சி, உண்மை நிறைவு எங்கு இருக்கிறது என்றால் தன்னையே அர்ப்பணிப்பதிலும் பணிவிடை புரிவதிலும் இருக்கின்றேன் என்று சொல்லுகின்றார். தன்னையே அர்ப்பணிப்பது அப்படி என்றால் அது தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழ்வது. பணிவிடை புரிதல் என்றால் மற்றவர்கள் எனக்கு பணிவிடை செய்ய வேண்டும், மற்றவர்கள் நான் உட்கார்ந்திருக்கின்ற இடத்துல எனக்கு தண்ணி கொண்டு கொடுக்கணும், சாப்பாடு கொண்டு கொடுக்கணும், என்னுடைய துணியை துவைத்து போடணும் என்று எண்ணுவதல்ல. மாறாக நான் பிறர், மற்றவர்களுக்கு தண்ணி தேவைப்படுதா நான் எடுத்து கொடுக்குறேன், மற்றவர்களுக்கு உணவு தேவைப்படுதா நான் செஞ்சு கொடுக்குறேன், ஏதாவது பொருள் வாங்கணுமா நான் வாங்கி கொடுக்குறேன் என்று நாம் பிறருக்கு உதவி செய்கின்ற பொழுது அங்கே மகிழ்ச்சியும் நிறைவும் இருக்கு என்று சொல்லுகின்றார். இதைத்தான் கல்கட்டா அன்னை தெரசா அவர்கள் தங்களுடைய வாழ்வில் செய்து கொண்டிருந்தார்கள். அவர் சொல்லுகின்றார், எல்லா நபர்களாலும் பெரிய காரியங்களை செய்துவிட முடியாது, ஆனால் சிறு சிறு காரியங்கள் நாம் செய்கின்ற பொழுது, அது மகிழ்ச்சியாக செய்கின்ற பொழுது அதில் அன்பு நிறைந்திருக்கிறது என்று சொல்லுகின்றார்.
அன்புக்குரியவர்களே, ஒவ்வொரு மனிதனும் வித்தியாசமானவர்கள், ஒவ்வொருடைய நிலைகளும் வித்தியாசம். ஒருவர் காலை 5 மணிக்கே எழுந்து வேலைக்கு செல்ல வேண்டும், ஒருவர் 7 மணிக்கு எழுந்தால் போதும், ஒருவர் பகல் நேரத்தில் வேலை பார்க்க வேண்டும், ஒருவர் இரவு நேரத்தில் வேலை பார்க்க வேண்டும். இந்த காலங்கள் மாறிக்கொண்டிருக்கின்ற ஒரு சூழலிலே நம்முடைய திருத்தந்தை பிரான்சிஸ் என்ன சொல்லுகின்றார் என்றால், நீங்கள் சுமக்க வேண்டிய சுமை என்பது சில நேரங்களில் கடினமாக தான் இருக்கும். ஏனென்றால் உங்களுடைய ஆசைகளை நீங்கள் நிராகரித்து விட்டு தான் பல சுமைகளை சுமக்க வேண்டும். தனிப்பட்ட ஆசைகள் பல இருக்கலாம். ஆனால் குடும்பம் என்று வருகின்ற பொழுது, சமூகம் என்று வருகின்ற பொழுது, திரு அவை என்று வருகின்ற பொழுது, நீங்கள் உங்களுடைய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளை அப்புறப்படுத்தி வைத்துவிட்டு உங்களுடைய குடும்பத்திற்கு நேரத்தை செலவிடுங்கள், குடும்பத்தாரோடு ஒன்றித்திருங்கள். உங்களுடைய தனிப்பட்ட ஆசைகளுக்காக, விருப்பத்திற்காக உங்களுடைய குடும்பத்தை அப்புறப்படுத்தவோ தனிமைப்படுத்தவோ ஒதுக்கவோ நினைக்காமல் ஆண்டவரிடத்திலே பொறுமையாக நான் வாழ வேண்டும் என்ற பொறுமைக்குரிய தன்மையை கேட்டு பெறுங்கள் என்று சொல்லுகின்றார். அன்புக்குரியவர்களே, இதுதான் வாழ்வு. ஆக தன்னையே மறுத்தல் என்று சொல்லுகின்ற பொழுது, நான் என்னை என்னுடைய குடும்பத்திற்கு கொடுப்பது, நான் என்னை என்னுடைய கணவருக்கு கொடுப்பது, நான் என்னை என்னுடைய மனைவிக்கு கொடுப்பது, நான் என்னை என்னுடைய குடும்பத்தில் உள்ள என்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுப்பது, அதன் பிறகு இந்த சமுதாயத்திற்கு கொடுப்பது, திரு அவைக்கு கொடுப்பது. அதில்தான் உண்மை மகிழ்ச்சியும் உண்மை நிறைவும் அடங்கி இருக்கிறது. ஏனென்றால் நம்முடைய வாழ்க்கையிலே பல நேரங்களில் நம்ம விரும்புகிறதெல்லாம் சாப்பிட்ருப்போம். அது மட்டுமல்ல, நம்ம விரும்புகிற பொருட்களை வாங்கியிருப்போம். ஆனால் மகிழ்ச்சி நிலைத்து நின்றதா? இல்லை. காரணம் என்ன? ஒன்றே ஒன்று தான், இறைவனில் மட்டும்தான் அந்த முழு மகிழ்ச்சி இருக்கிறது. அந்த முழு மகிழ்ச்சியை அனுபவிக்க வேண்டும் என்றால் நாம் இயேசு கிறிஸ்து சொன்னது போன்று அவரை பின்பற்ற நம்முடைய முதுகிலே நம்முடைய குடும்பத்தையும் நம்முடைய நண்பர்களையும் நம்முடைய சொந்த பந்தங்களையும் துவண்டு போயிருக்கின்ற மனிதர்களையும் நாம் தூக்கி சுமப்போம். நம்முடைய வாழ்வு பிரகாசமாக மகிழ்ச்சியாக இருக்கும். என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, வாழ்வும் வழியும் ஒளியுமாக இருந்து எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற நீர் எங்களுடைய பாவங்களுக்காக துன்புற்று துயருற்று இன்னலுற்று இறந்து உயிர்த்து எங்களுக்கு வாழ்வை கொடுத்திருக்கின்றீர். அந்த வாழ்வை நாங்கள் என்றுமே அந்த வாழ்வுக்கு பிரமாணிக்கம் உள்ளவர்களாக இருந்து எங்களுடைய வாழ்விலும் பிற நலத்தோடு பிற நலனில் அக்கறை கொண்டவர்களாக நாங்கள் உம்மை போன்று வாழக்கூடிய ஆற்றலையும் எங்களுக்கு அளிக்கவும், சுயநலமின்றி பிற நலத்தோடு நாங்கள் வாழ எங்களுக்கு அருளை தர எங்கள் ஆண்டவராய கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம். ஆமேன்.